ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். என்ன சொல்கிறாங்க? லோன் லவ், லோன் லவ். இவங்க என்ன சொல்கிறாங்க? Need some advice on how to handle selfish wife. Selfish husband எப்படி ட்ரீட் பண்ணணும்னு போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இவங்க செல்ஃபிஷ் ஒய்ஃபை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஓகே, நார்சிசிசம். நார்சிசிசம்னா என்ன அர்த்தம்? தன்னைத்தான் நேசிப்பாங்க. அவங்களுக்கு இந்த உலகத்தில் அவங்க தான் பெரிய ஆள், மிச்சம் எல்லாரும் அவங்களுக்கு கீழே, அவங்களுக்காக படைக்கப்பட்டவர்கள். எல்லாரும் அவங்கள சர்வ் பண்ணணும், அவங்கள நேசிக்கணும், அவங்க சொன்னபடி கேட்கணும். இவங்களுக்கு தான் எல்லாருடைய நன்மையும் தெரியும். தங்களுடைய நன்மையை நல்லா பார்த்துக்குவாங்க. மற்றவர்களுக்கு எது நன்மை, தன் ஒய்ஃபுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு இவங்க தான் சொல்லுவாங்க. ஒய்ஃப் சொல்லக்கூடாது. தன் பிள்ளைகளுக்கு எது நன்மைன்னு இவங்க தான் சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைகள் சொல்லக்கூடாது. இதே மாதிரி பெண்கள் உண்டா? ஆம் ஆம் ஆம், பெண்களும் உண்டு. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்லது நமது சொசைட்டியே ஒரு ஆண் ஆதிக்க சொசைட்டி. ஸோ நார்சிசிசம் ஆண்களில் கொஞ்சம் அதிகம். ஓகே, பெண்களும் இருக்கிறாங்க. So how to handle a selfish wife? Best வழி, ஒரு ரொம்ப சுயநலம் மிக்க ஒரு ஆளை, ஆணையோ ஒரு பெண்ணையோ கையாளுறதுக்கு பெஸ்ட்டு வழி செல்ஃப் ப்ரொடெக்ஷன். ஏன்னா கேஸ் லைட்டிங் பண்ணுவாங்க. நார்சிசிசம் அப்படின்னா கேஸ் லைட்டிங். இது முன்னால் ஒருத்தங்க இந்த கேஸ் லைட்டிங் பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கேஸ் லைட்டிங்னா என்ன அர்த்தம்? தன்னை அவங்களையே, எதிராளியையே அவங்க ஒரு முட்டாள், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு நம்ப வைக்கிறது, அவங்களுடைய செல்ஃபை அழிச்சிடுறது, இதுதான் கேஸ் லைட்டிங் வாங்க. இது ஒரு சினிமாவாக வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் அந்த பேர் கேஸ் லைட்டிங். ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நிறையா ஒய்ஃப்ஸ் நான் பார்த்துருக்கேன், ஆ எனக்கு ஒன்றுமே தெரியாது, படித்தவங்களா இருப்பாங்க, பெரிய கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க, நல்லா வேலைகள் பார்த்துருப்பாங்க, மற்றபடி அவங்களுடைய நாலேஜ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் என்ன நினைப்பாங்க, ஹஸ்பண்டுக்கு தான் நல்லா தெரியும், எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். ஸோ ஒரு சொசைட்டி இல்லை ஒரு கப்புள் நல்லா இருக்கணும்னா I am okay, you are okay அப்படிங்கிற ஆட்டிடியூட் ரொம்ப வேணும். நானும் நீயும் ஈக்குவல், சரி சமம் அப்படின்ட்டு எங்கே நினைக்கிறாங்களோ அங்கே அந்த சொசைட்டி வாழும், அந்த வீடு வாழும், அந்த நாடு செழிக்கும். So I am okay, you are okay, நம்ம எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிற தாட்ஸ் இருக்கணும். இது இல்லாதவங்க தான் நார்சிசத்துக்கு அடிமையாகுகிறார்கள். தன்னுடைய சுயநலம் ரொம்ப நல்லது, தான் தான் முக்கியம் அப்படின்னா அந்த குடும்பம் அடிபடும். அந்த குடும்பம் அடிபட்டா இந்த நார்சிசிஸ்டிக் பர்சனும் அடிபடுவார், வாழ்க்கையில சஃபர் பண்ணுவார். நார்சிசிசம் தான் சுயநலத்தை தேடுறவங்களாம் நல்லா வாழ்வாங்க கிடையாது. அது பெண்ணானாலும் ஆணானாலும் நார்சிசிஸ்டிக் பீப்புள் will suffer. அதுதான் அவங்களுடைய எண்டு. அல்லது அடிபட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க வாழ்க்கை முழுக்க. அவங்க கஷ்டத்தையும் துரோகத்தையும் அவங்கள விட்டுட்டு போகிறதையும் தான் அவங்க சஃபர் பண்ணுவாங்களே, ப அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்களே ஒழிய அவங்க நன்மைகளை பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த நார்சிசிசம் அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் கம் அக்ராஸ் பண்ணுறீங்களா, அது உங்கள் ஒய்ஃபாகவே இருக்காங்களா, first self protection. Self protection தாட்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கணும். தாட்ஸில் என்னதான் இருக்கணும்? I am okay, நீ ஓகேயா, நீ பெரிய ஆளா, நானும் இப்போ பெரிய ஆளு தான், உனக்கு எல்லாம் தெரியுமா, அப்போ எனக்கும் நல்லா எல்லாம் தெரியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திங்கிங்கில் நம்ம செல்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணணும். செல்ஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியம். மன நலனுக்கு செல்ஃப் அப்படிங்கிறது முக்கியம். ஸ்கிசோஃப்ரினியால என்ன சொல்கிறாங்க, செல்ஃப் டிஸ்இன்டிகிரேஷன் ஆயிரும், அந்த ஈகோ பவுண்ட்ரிஸ் அப்படியே இல்லாமல் போயிரும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அந்த செல்ஃப் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிறக்கும் போதே இது நான், இது என்னுடையது, இது எனக்கானது, இது என் மக்கள், இது என் ஊர், இது என் உலகம், இது என் எர்த், இது என் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பரந்த ஒரு மனப்பான்மை. அதே டைமில் கிளியர் டெஃபனிஷன் ஆஃப் செல்ஃப் அப்படிங்கிறது நான் இன்னார், என்னால் இது முடியும், இது முடியாது, எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது அப்படிங்கிற செல்ஃப் வந்து நல்லா டிஃபைன் ஆகி கிளியராக இருக்கணும். ஸோ ஒரு நார்சிசிசம் ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டோன்னா உன் செல்ஃபை அழிச்சிருவாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது, என் ஹஸ்பண்டு தான் எல்லாம், என் ஒய்ஃப் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கிற வாலிபர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே தவறு. இது அப்படிப்பட்ட நினைப்பில் நம்ம மாட்டக்கூடாது. ஸோ இதை முதல்ல இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் தாட்ஸில். அதுக்கப்புறம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் இமோஷன்ஸில். உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏ உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறத பல விதமாக அழகாக கூட நல்லா சொல்லுவாங்க. என் பையனுக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு பெருமை பீற்றுக்கொள்கிற தாய்மார்கள் உண்டு. என் பையனுக்கு ஒரு ஷர்ட் வாங்கவே தெரியாது, நான் தான் போய் வாங்கி கொடுக்கணும் இப்படி சொல்கிற தாய்மார்கள் உண்டு. இன்னொரு கொஸ்டின் வந்திருக்கு, என் மருமகள் தனது கணவனை, அதாவது எனது மகனை ஒரு அடிமை போல் நடத்துகிறாள். தவறு.
இப்படி நினைக்காதீங்க. இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே தெரிஞ்சிங்கன்னா அது ரொம்ப பெருமையான விஷயம், அது சரியாயிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமை தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் ராஜா தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் ராணி தான். ஒரு சில தருணங்களில் உங்கள் மகன் உங்கள் மருமகள் சொல்லை பேச்சு கேட்டு நடந்தால் அது அடிமை அப்படின்ட்டு இல்லை. ஒரு மனைவிக்கு ஹெல்ப் பண்ணா அது அடிமை அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நார்சிசிசம், ஒரு மனைவியா தான் தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு நடந்து கொள்கிற பெண்களா, இப்போ இந்த காலத்தில் பெண்களும் அப்படி நிறையா பண்ணுறாங்க. கொஞ்சம் வெளியே போய் பெண்கள் அடிமைத்தனத்திலிருந்து பல பல நூற்றாண்டுகளாக, பல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அதுக்கப்புறம் இப்போ தான் அவங்க கொஞ்சம் லிபரேஷனை பார்க்குறாங்க, வெளியே போகிறாங்க, படிக்கிறாங்க, ஆண்களுக்கு இணையாக சம்பாதிக்கிறாங்க. அப்போ இந்த பெண்களும் கொஞ்சம் ரொம்ப ஒரு சுயநலத்தோடு நடந்து கொள்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தப்பிக்கணுமா, முதல்ல உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு உங்களை டிப்ரெஸ் பண்ண பார்த்தா, குற்றம் சுமத்த பார்த்தா, கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைத்தால் நீங்கள் யூஸ்லெஸ், வேர்த்லெஸ் அப்படிங்கிற ஃபீலிங்கை அவங்க கொண்டு வர பார்த்தால் ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் இமோஷன்லையும் உங்கள் தாட்ஸ்லையும் நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டா எப்பேற்பட்ட சுயநலமிக்க ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்.